ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பட்டாபிராம் டைடல் பார்க் அருகில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் நிறுவனத்தின் புதிய வீட்டுமனை பிரிவின் துவக்க விழா நீதியரசர் வள்ளிநாயகம் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆயலச்சேரி பட்டாபிராம் டைடல் பார்க் அருகில் Madras city properties dot com நிறுவனத்தின் புதிய வீட்டுமனை பிரிவின் துவக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் வள்ளி நாயகம் கலந்து கொண்டு வீட்டுமனை பிரிவை துவக்கி வைத்தார். மேலும் Madras city properties dot com நிறுவனத்தின் வாடிக்கையாளர்களையும் ரெயின்போ மனை பிரிவினை வாங்கிய வாடிக்கையாளர்கள் மற்றும் விற்பனை செய்த விற்பனை பிரதிநிதிகளை கவுரவித்தார். துவக்க விழாவிற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மெட்ராஸ் ப்ராபர்டீஸ் டாட் காம் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் கூறுகையில், ஆவடி ஆயலச்சேரி Rainbow Garden ரெசிடென்சியல் டவுன்ஷிப் மனை பிரிவானது ஆவடி பஸ் நிலையம், ரயில் நிலையம், பூந்தமல்லி பிரதான சாலையை இணைக்கும் சென்னை புற வழிச்சாலையின் அருகாமையில் அமைந்துள்ளது எனவும், கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தமிழக முதல்வரால் துவக்கி வைக்கப்பட்ட டைடல் பார்க் அருகில் அமைந்துள்ளது எனவும், ஆவடி பட்டாபிராம் சாலையில் உள்ள தமிழக அரசின் டைடல் பார்க் இடங்களுக்கு எதிர்வரும் காலத்தில் மையப்பகுதியாக விளங்கக்கூடிய வீட்டுமனைகள் பத்து நிமிட பயணத் தொலைவிலும், மனைகளுக்கு அருகாமையில் மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளிகள், பொறியியல் கல்லூரிகள் அமைந்துள்ளது எனவும், மனைப்பிரிவில் சுவையான குடிநீர், பசுமையான இயற்கை சூழலுடன் ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியாகவும் அமைந்துள்ளது இந்த வீட்டு மனைப்பிரிவின் சிறப்பம்சமாகும் என்றார். எதிர்கால முதலீடு மட்டுமல்ல, உடனடியா வீடு கட்டி குடியேற ஏதுவான குடியிருப்புகள் அதிகம் அமைந்துள்ள பகுதியாகவே இயல்பாக அமைந்துள்ளதாக தெரிவித்த அவர், ரெயின்போ கார்டன் வீட்டுமனை பிரிவில் எழுநூறு சதுர அடிகள் முதல் இரண்டாயிரம் சதுர அடிகள் வரை வகைப்படுத்தப்பட்டு ஒரு சதுர அடியின் விலை மூவாயிரத்து எழுநூறு என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது எனவும், ஒரு மனையின் விலை முப்பத்தெட்டு லட்சம் ரூபாயிலிருந்து தொடங்குவதாகவும், தனி வீடுகளை தங்களின் நிறுவனமே நாற்பத்தெட்டு இலட்சத்திலிருந்து தொடங்கி சதுர அடிக்கு ஏற்ப மலிவான விலையில் கட்டித் தருவதாகவும், மேலும் வீட்டுமனை வாங்குவோரின் வசதிக்கேற்ப எண்பது விழுக்காடு வங்கி கடன் பெற நிறுவனமே உதவிகரமாக செயல்படுகிறது எனவும், வங்கி கடன் பெற முடியாதவர்கள் ஐம்பது விழுக்காடு முன்பணம் செலுத்தி மீதம் ஐம்பது விழுக்காடு தொகைக்கு மெட்ராஸ் ப்ராபர்டீஸ் டாட் காம் மூலமாக தவணை முறையில் பணம் செலுத்தி சொந்தமாக்கிக் கொள்ளலாம் என தெரிவித்தார்.
ஓகேவா? மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமின் நூற்றி ஐம்பதாவது project Rainbow Garden residential township ஆவடியில் இன்று துவங்குவதில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் பெருமகிழ்ச்சி அடைகிறது.
இந்த வீட்டுமனை குடியிருப்பை துவக்கி வைத்த முன்னாள் நீதியரசர் திரு ஜஸ்டிஸ் வள்ளிநாயகம் அவர்கள் இந்த மாபெரும் வீட்டுமனையை துவக்கி வைத்துள்ளார். உள்ளபடியே மகிழ்ச்சியான ஒரு தருணமாக எங்கள் நிறுவனம் நினைக்கிறோம். ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஒரு நான்கு ஏக்கர் பரப்புள்ள இடம், நூற்றி இருபது வீட்டு மனைகள் உள்ள இடம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து விலை ஏற்றங்கள் ஆகிட்டே இருக்கிறதுனால நிறைய அஃபோர்டபுள் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஸோ அதனால் வந்து பட்ஜெட் ரெசிடென்ஷியல் பிளாட்ஸோட தேவைகள் வந்து இன்னைக்கு சென்னையில் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் கடந்த பதினாறு வருடங்களுக்கு மேற்பட்டு பட்ஜெட் சிஎம்டிஏ பிளாட்ஸ் வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர் இது வரைக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு லிவிங் கண்டிஷனோட ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸோட லிவிங் கண்டிஷன் நல்லா இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இங்கே ரெயின்போ கார்டனில் இருபத்தெட்டு லட்சம் முதல் வீட்டு மனையும் நாற்பத்தெட்டு லட்சம் முதல் தனி வீடும் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் இங்கே வாங் வருகக்கூடிய கஸ்டமர் அனைவருக்குமே ஒரு அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் தனி வீடும் அண்டு வீட்டு மனையும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்குறோம். அதில் எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன், வங்கியில் லோன் கிடைக்க முடியாதவங்களுக்கு, பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்கோம். ஐம்பது சதவீதம் முன்பணம் செலுத்தி பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம். பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து up to seven years E M I தரோம். இதுவும் இந்த ஸ்கீமும் கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, ஒரு சில பேருக்கு வந்து லோன் எலிஜிபிலிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ அவங்களால வாங்க முடியலன்னா கையில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு சிட்டி பக்கத்தில், இன்னைக்கு ஆவடி பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு மாநகராட்சி ஏரியா. ஸோ அங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய site, surrounded by fully residence, life style needs, வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஒரு குடியிருப்பு பக்கத்தில் இருக்கணும். அந்த விதத்தில் schools, college, market, petrol pump, கல்யாண மண்டபம் அண்ட் இந்த மாதிரி எல்லா சகல வசதிகளுமே இருக்கக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி போக்குவரத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளோட சைட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் ஆவடி railway station and Hindu college railway station இருக்குது. அதே மாதிரி four hundred feet outer ring road and Avadi Poonamallee main road and Chennai Tiruvallur main road, இந்த மாதிரி கனெக்டிங் ரோட்ஸ் வந்து சரௌண்டிங்கில் ஃபுல்லாக இருக்குது. அண்ட் நம்மளோட சைட்டு பக்கத்துலேயே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால மக்கள் வந்து உடனே வாழ்க்கை தரம் அனைத்தும் உள்ள இடமா இருக்கிறதுனால மக்கள் வந்து அவங்களுக்கு எளிமையான முறையில் வாங்குறதுக்கு சென்னையில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட், அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. இங்கே மனையின் அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் வந்து middle income and upper middle இன்கம்ல இருக்கவங்களுக்கு ஒரு சூட்டபிளான இடம் வந்து rainbow garden residential township. So Madras city properties கடந்த பதினான்கு வருடங்களாக நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே சிட்டி உள்ளே கொடுத்துருக்கோம். ஸோ வந்து ஒரு பெஸ்ட்டான முறையில் அஹ், மனை முன்பதிவு செய்கிறதுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளுமே, லைக் பட்டா, E B facility, bank loan, ஒரு ஆர்கிடெக்ட் டிராயிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட், அது எல்லாமே. அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் ஒருத்தர் வந்து மனை வாங்கி வீடு கட்டினா நாங்கள் ஒரு சேலஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய offer eight lakhs to fifteen lakhs அவங்க சேவ் பண்ணலாம். ஸோ வந்து கட்டின வீடு வாங்கும்போது அதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. மனை வாங்கி வீடு கட்டும்போது ஜிஎஸ்டி இந்த மாதிரி பல்வேறு காம்பனண்ட்டை வந்து சேவ் பண்ணும்போது, பத்திரப்பதிவு காம்பனண்ட்டை சேவ் பண்ணும்போது மக்களுக்கு வந்து எளிமையான முறையில் வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறோம். ஒரு அப்பார்ட்மெண்ட் ப்ரைஸில் ஒரு தனி வீடு வந்து சென்னையில் கொடுக்க முடியும்னா எங்களை போல ஒரு சில நிறுவனங்களால தான் கொடுக்க முடியுது. அதில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த பதினான்கு வருடங்களாக அந்த சேலஞ்சஸ் வந்து ஹேண்டில் பண்ணி அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் தனி வீடுகள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கு வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் துவங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.